தன்னானே தன்னே தன்னானே தானானே தன்னானே தன்னே தன்னானே.
தன்னாண்டே தன்னாண்டே தாண்டே தன்னாண்டே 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 தாண்டே தன்னாண்டே தாண்டாண்டே தன்னாண்டே தாண்டே தன்னாண்டே தாண்டாண்டே தன்னாண்டே தாண்டே தன்னாண்டே.
தன்னானே ஒரு தன்னானே தன்னானே தானே தன்னானே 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 தானே தன்னானே தானானே
ஆமா ஆமா.
சின்ன பிள்ளைலாம் இன்னைக்கு எடுத்து என்ன ஆமா, எடுத்துட்டு வர சொன்னாங்க.
தன்னானே தன்னே தன்னானே தானானே தன்னானே தன்னே தன்னானே.
தன்னாண்டே தன்னாண்டே தாண்டே தன்னாண்டே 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 தாண்டே தன்னாண்டே தாண்டாண்டே தன்னாண்டே தாண்டே தன்னாண்டே தாண்டாண்டே தன்னாண்டே தாண்டே தன்னாண்டே.
மதுரை மாறி கொழுந்து மன்னார் கோவில் தாளப்பூ, மதுரை மாறி கொழுந்து மன்னார் கோவில் தாளப்பூ, மனம் போல கொண்டு வாரே மதுரை நல்ல மல்லிகைப்பூ, மனம் போல வாராளே ஐயனாரு ஆடி வர்ற காளியம்மா கூட வராளே.
ஆமா ஆமா. கனிஷ்காவை பாரு, கனிஷ்கா, கனிஷ்கா மாறி கனிஷ்காவை பாரு. எதுக்குதான் போனை வாங்கிட்டு வந்தோம்னு தெரியல. இந்த போனுக்காக திரும்ப திரும்ப கூப்பிடுறாங்க.
மாலை போட்டு குதிரையில வராங்க, மாலை போட்டு குதிரையில வராங்க, ஐயனமை போட்டு மணப்புறத்து காளி வரா.
இது வந்து ஸ்ரீ உச்சினி மகாளி அம்மன் கோயில் திருக்கோயில்.
ஹாய். அமைதியாரு.
இதில் உள்ள பந்தல் அலங்காரம் எல்லாம் பார்ப்போம். இதுக்கு முன்னே நீங்கள் பார்த்தது ஸ்ரீ அருள்மிகு வண்டி மரிச்சி அம்மன் வண்டி மலையான் திருக்கோயிலுங்க.
குளிர்.
அது முன்னாடி வச்சு முளைப்பாரி பாட்டு பாடல் பாடி கும்மி அடித்தாங்க. இது வந்து உச்சினி மகாளி அம்மன் கோயிலோட பந்தல் அலங்காரத்தெல்லாம் பாருங்கள். இந்த கோயில் வந்து திருக்கோயில் வந்து பூட்டி இருக்குது. ஏன் பூட்டி இருக்குது அப்படின்னா அங்கே முளைப்பாரி கும்மி அடிக்கிறதுனால இங்கே பூட்டி இருந்தாங்க. நாங்கள் அதனால் பந்தல் அலங்காரம் மட்டும் கொஞ்சம் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவாக கிளிப் எடுத்து போட்டிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
போம்மா போம்மா. இரு இரு இரு.
ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் அடுத்தடுத்த என்ன நிகழ்வுகள்லாம் கோயில் திருவிழாவில் வருதுங்கிறத கண்டிப்பாக போடுவேன்.
அங்கிட்டு சாமி முன்னாடி
பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வா, திருப்பி ரிட்டர்ன் போலாம்.
லைட் செட்டிங் எல்லாம் எப்படி இருக்குன்னு வெளியில் உள்ளதெல்லாம் இன்னும் க அதாவது டவர்லாம் கெட்டலை, கெட்டும்போது எடுத்து கண்டிப்பாக போடுறேன் பாருங்கள்.
எங்கிட்டு வே? இங்கிட்டு ஒண்ணுமே இல்லவே.
ஒவ்வொரு டவர்லேயும் எந்த மாதிரியெல்லாம் அவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக காமிக்கேன்.
யாரோ யாரோ ஃபோன் போடுறாங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
மாமா டூன்னு மாமா டூன்னு Phone அடிக்காங்க யாரோ.
Thank you friends.
கட் பண்ணி விட்டுரு.